ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் உங்களை எல்லாம் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வண்டி ஓட்டிட்டு வரும்போது ஒரு தாட் தோணுச்சு. யூஸ்வலாக எனக்கு வந்து ட்ராவல்லையோ பஸ்ஸில் போகும்போதோ அல்லது பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் ஓட்டிட்டு போகும்போது நிறைய தாட்ஸ் அப்படியே அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது வந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்ல ஆசைப்படுறேன். என்னென்னா, சார்ஜிங், செல்ஃபை நம்ம எப்படி சார்ஜ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நம்ம மொபைல் ஃபோன் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம், மேக்ஸிமம் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறோம். ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் அல்லது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் பேட்டரி இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பவர் பேங்க்கோ இல்லை சார்ஜ் பண்ண ஆப்ஷனோ இல்லை, நம்ம ஒரு ட்ராவலில் இருக்கோம் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறோம், நெட் யூஸ் பண்ணாமல் என்னென்ன ஆப் இருக்கோ அந்த ஆப்பெல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த வீடு போய் சேர்ற வரைக்கும் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேட்டரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் மினிமைஸ் பண்ணிடுறோம். ஏதாவது தேவையான கால் வந்தால் மட்டும் அட்டன் பண்ணிக்கலாம், தேவையான கால் இருந்தால் பேசிக்கலாங்கிறதுக்காக அந்த பேட்டரியை சேவ் பண்ணி வைக்கிறோம், பேட்டரி சேவர் ஆன் பண்ணி வைக்கிறோம். அப்புறம் நம்ம வீடு போய் சேர்ந்த உடனே முதல் வேலையை என்ன பண்ணுறோம், என்ன பண்ணுறோமோ இல்லையோ உடனே சார்ஜ் பண்ணுறதுக்கு சார்ஜரில் போட்டு சுவிட்ச் போட்டுறோம் இல்லைங்களா? ஸோ இது மாதிரி தான் நம்முடைய லைஃப்லையும் சில நேரங்களில் நடக்குது. அப்படியே வந்து நம்ம அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராவர்ட் மாதிரி நல்ல ஜாலியாக எல்லாரும் கூடயும் பேசி சிரித்து கிண்டல் அடித்து அப்படி இருந்துட்டு இருப்போம். நிறைய பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுவோம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் செய்வோம், அதெல்லாம் பண்ணுவோம், அப்படி இருப்போம் இப்படி இருப்போம், என்னென்னலாம் பண்ணிட்டு இருப்போம். பட் ஒரு டைம் வரும் நம்மளுக்கு எப்படி இந்த மொபைல் பேட்டரியில வந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். அந்த மாதிரி எப்படி வந்து நிறைய ஆப்ஸு நெட்டு எல்லாம் நிறைய பார்க்கும்போது நம்மளறியாமலே எவ்வளோ டிக்ரீஸ் ஆகுதுன்னு தெரியாமல் டக்குன்னு குறைஞ்சிருதுல. அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்ம செய்கிற செயல்களோ இல்லை வேற யாரோ செய்கிற செயல்களோ ஏதோ ஒரு காரணத்தினால என்ன ஆயிடுது, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மென்டல் பவர் சார்ஜ் என்ன ஆயிடுது, ரொம்ப டிக்ரீஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி டென் பர்சன்டேஜுக்கு வந்துடுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எப்படி நம்ம மற்ற ஆப்பு இப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் மொபைல் டேட்டா ஆன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே சேவ் பண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம சோஷியல் கம்யூனிகேஷன் எல்லாம் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, தப்பு இல்லை. யாரோடையும் கம்யூனிகேட் பண்ண முடியல, இப்போ எங்கேயும் போக பிடிக்கல, யார்கிட்டையும் பேச பிடிக்கல, எதுவும் பண்ண பிடிக்கல, நத்திங் ராங். எல்லாத்தையும் குறைங்க, டிக்ரீஸ் பண்ணுங்க. எங்க இருக்கோம் என்ன பண்றோம்னு தெரியாம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கேதரிங்க்கு போக முடியல அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லை வர முடியல, ஏதோ ஒன்று சொல்லி நீங்க அந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கு எப்படி சமாளிக்கிறோமோ அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான எனர்ஜி மட்டும்தான் உங்க கையில இருக்குன்னா அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் கட் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஐயோ நம்ம போகலன்னு என்ன நினைப்பாங்க, நம்ம பேசலன்னு என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல. ஏன்னா உங்களால முடிஞ்சாதான் அதை செய்ய முடியும். போலித்தனமா பொய்யா போய் சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வாலண்டியரா போகும்போது அது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகும், அந்த இருக்கிற டுவெண்ட்டி ரொம்ப குறைஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து நமக்கு வந்து ஒரு ஆர்கனைஸ்டா இருக்க தோணாது. நம்ம யூஸ்வலா வந்து ப்ராப்பரா எல்லாமே ஆர்கனைஸ்டா ஒரு விஷயம் செய்வோம், டைமுக்கு எழுந்து டைமுக்கு பண்ணி எல்லாம் பண்றவங்களா இருப்போம். அந்த டைம்ல ஒன்றும் பண்ண முடியாது, தப்பு இல்லை.
லேசியா இருங்க. ஒரு lazy day, lazy week, lazy month, lazy year கூட இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்கனைஸ்டா பக்காவா இருந்தேன் நானா இப்படி இருக்கேன் அப்படிலாம் நீங்க யோசிக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு, நீங்க என்ன கோத்ரூ பண்றீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை மற்றவங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, பண்ணவும் முடியாது. அதனால நீங்க அதை பத்தியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. குளிக்க பிடிக்கலையா, ஓகே, எப்போ தோணுதோ குளிங்க. ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிடணும்னு தோணுது, ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிடுங்க. என்ன பண்ணுனா அந்த நேரத்துல அப்படியே அந்த எனர்ஜி மிச்சம் பிடிக்க முடியும். அடுத்தது வந்து இப்போ நம்ம சார்ஜ் பண்றோம் பாருங்க, சார்ஜிங் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரேன் நான். அந்த சார்ஜ் பண்ணிட்டு என்ன பண்ண, சார்ஜ் இப்போ ஓரளவுக்காவது சார்ஜ் ஒரு ஃபிஃப் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வர வரைக்கும் ஃபோனை நம்ம நோண்ட மாட்டோம், ஆன் பண்ணிட்டு பேசுறது வைக்கிறது இருக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி சார்ஜிங்க்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு ஒரு கோவிலுக்கு போனால் பிடிக்கும், சர்ச்சுக்கு மாஸ்க்கு போனால் பிடிக்கும், அல்லது ஒரு பர்டிகுலர் பர்சனோட புக்கு படிச்சா பிடிக்கும், இல்லை ஸ்பீச் கேட்டால் பிடிக்கும். என்ன அந்த நேரத்தில் உங்கள் மைண்டு விரும்புதோ அது. சில நேரம் வாய்க்கு ஒரு மாதிரி இருக்கு, இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணி நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுனா அந்த நேரத்துக்கு டீ போட்டு குடிக்கிறோம். அந்த மாதிரி எது பண்ணுனா நீங்க ஒரு சார்ஜாக ஃபீல் பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க. உங்களை ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்திக்காதீங்க. அது எந்த எந்த மாதிரி விஷயமா வேணா கூட இருக்கும். ஒரு ஃபிலிம் போனால் நல்லா இருக்கும், இல்லை ஒரு கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு காமெடி ஃபிலிம் பார்த்தா நல்லா இருக்கும், காமெடி வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும், இல்லை ஒரு கிட்ஸோட விளையாண்டா நல்லா இருக்கும், இல்லை ஒரு வாக் போன ஏதாவது ஒன்று, ரெண்டு மூணு விஷயம் கூட வேண்டாம், ஏதாவது ஒன்று மெடிடேஷன் பண்ணால் நல்லா இருக்கும், இல்லை ஒன்றுமே பண்ணாமல் போய் பேசாமல் உட்காந்துருந்தா நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த அது சார்ஜ் கொடுக்குதுன்னு உங்களுக்கு தோணும் இல்லையா, அந்த ஒரு விஷயத்த விடாம பண்ணுங்க. அந்த அந்த சார்ஜிங்லேயே நீங்க வந்து டெவலப் ஆவீங்க, அது உங்களுக்கே தெரியாது. அந்த விஷயம் செஞ்சா நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு பண்ணுங்க. இதுக்கு நீங்க யாருக்கும் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சாக்லேட் சாப்பிட்டா நல்லா இருக்கும், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா இருக்கும், இல்லை இந்த பர்சன் கூட பேசினா நல்லா இருக்கும், இல்லை சும்மா வண்டி எடுத்துட்டு அப்படியே மெதுவாக ஒரு ரைட் போனால் நல்லா இருக்கும், ஏதோ ஒன்று சம்திங் அதை பண்ணுங்க. அதாவது இந்த நேரத்துக்கு இது பண்ணா சார்ஜிங். இப்போ உடம்பு முடியாம இருக்கும்போது எதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், வாய்க்கு பிடிக்கிறத நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சார்ஜிங்க்குன்னு சில விஷயங்கள் இருக்கு, அதை பண்ணுங்க. சில நேரம் எல்லாரும் வந்து பி பாசிட்டிவ் பாசிட்டிவ் இருக்கும், எல்லா நேரமும் பாசிட்டிவா இருக்க முடியுது. சில நேரம் நமக்கு நிறைய விஷயங்கள் போட்டு நம்மளை அழுத்தான் செய்யும். அப்போ போயிட்டு நான் பாசிட்டிவா இருக்கிறேன்னு ட்ரை பண்ணாலும் முடியாது. இப்போ காய்ச்சல்ல நல்ல ஹெவி ஃபீவர்ல படுத்து கிடக்கிறவன் என்ன பண்ணுவான், எழுந்து ஓடுனா அவனால முடியாது. அந்த ஃபீவர்னுடைய சிம்டம்ஸ் எல்லாம் குறைஞ்சாதான் அவங்களால நல்லா காரியங்களே பண்ண முடியும். அந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த என்னமோ ஒண்ணு இனம் தெரியாத அந்த டிக்ரீஸ் ஆன விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போகணும் அப்படின்னா நீங்க சார்ஜ் பண்ணிக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி இருக்கிற பேட்டரியை சேவ் பண்றதுக்கு ஒரு மெத்தடு, சார்ஜ் பண்றதுக்குன்னு ஒரு மெத்தட், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மெத்தட். இது காமன் மெத்தடா இப்போ நம்ம மொபைலுக்கு சார்ஜரை சொருகி சுவிட்ச் ஆன் பண்ணால் போதும். பட் ஹியூமன் பீயிங் சார்ஜிங்க்கு அந்த மாதிரி காமன் மெத்தட்ஸ் எல்லாம் கிடையாது. So please find out the charging method and save your battery. ரெண்டுமே முக்கியம். இருக்கிற பேட்டரி முதல்ல சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணும், எதெல்லாம் கட் பண்ணணுமோ கட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சார்ஜிங் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே பண்ணிக்கோங்க. இதில் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம குற்ற உணர்வில் இருக்கிறதுக்காக அவசியமே இல்லை. எது எல்லாமே வந்து நடக்க வேண்டிய நேரத்தில் ந நடக்க வேண்டிய விதமாக தான் நடக்குது. ஏன் எதுக்கு எப்படின்னு ரொம்ப கொஷின்ஸ் போட்டு கேள்வி கேட்டு இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகாதுங்க. எல்லாத்துக்கும் நம்ம காரணமும் கிடையாது, சரிங்களா? அந்த டிஸ்சார்ஜ் ஆகிற விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்படி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேட்டரி காப்பாற்றுறதுக்கு மற்றதெல்லாம் நிறுத்துறோமோ அந்த மாதிரி சிலதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, உங்களை டைவர்ட் பண்ணுங்க, சார்ஜிங் பண்ணிக்கோங்க. வாழ்க்கை எல்லாருக்கும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, அப்ஸ் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். அதனால அதில் ஒன்றும் தப்பும் கிடையாது, சரிங்களா? இதுதான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம். இன்னைக்கு எனக்கு இது உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. யூஸ்வலாக இந்த மாதிரி நம்ம வீடியோ பண்ணும்போது அப்படிதான் ஸ்கிரிப்ட் உட்காந்து எழுதுறதில்ல, இதை சொன்னால் நல்லா இருக்கும், ஏன்னா ப்ராக்டிக்கலாக நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற விஷயம், பண்ணிட்டு இருக்கிற விஷயம், அதுதான் உங்களோட ஷேர் பண்ணேன். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுடைய அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர். நன்றி, வணக்கம்.